ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் காலேஜில் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எங்கெங்கெல்லாம் காலேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதோட துவக்க நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6/5/2024 ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து சீக்கிரமாக முடிய போகுது, 20ஆம் தேதி முடிக்க போகுது, 14 டேஸ் தான். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களோட மெயில் ஐடி அது எல்லாமே தேவைப்படும். நான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவில் கொடுத்த மாதிரி என்னென்னலாம் தேவைப்படும்னு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. Name of the candidate, email ID, அவங்களோட மொபைல் நம்பர், கேஸ்ட் சர்டிஃபிகேஷன், ஜாதி சான்றிதழ்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷனாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான டாக்குமெண்ட் தர மாதிரி இருக்கும். முதல் பட்டதாரி சான்றிதழ் கண்டிப்பாக தேவைப்படும். Bonafide certificate for government school, government ஸ்கூலில் படிச்சிருந்தாங்க, எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்களோ அவங்களாம் மட்டும் ஸ்டடி சர்டிஃபிகேட் எடுத்தால் போதும். ப்ரைவேட்டில் படிச்சவங்க எதுவுமே தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஒரு காலேஜுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, ரெண்டு காலேஜுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து எமிஸ் நம்பர்னு ஒன்று தேவை. அது வந்து எல்லாரோட டிசிலையுமே கண்டிப்பாக இருக்கும் அந்த எமிஸ் நம்பர்ன்றது. அப்படி இல்லைனாலும் ஸ்கூலில் கேட்டு வாங்கிட்டு வாங்க உங்களுடைய எமிஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஆதார் கார்டு வந்து ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. அது வச்சாலும் வைக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் இப்போ மோஸ்ட்லி எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் பேரண்ட்டோட இன்கம். இப்போ நம்ம இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், என்னன்னா வந்து இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அதை பதிய முடியுமா? அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா. ஆல்ரெடி ஏற்கனவே இன்கம் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எக்ஸ்பைரி ஆனாலும் பரவாயில்ல. எவ்வளோ போட்டிருக்காங்க? இப்போ சில பேர் மேக்ஸிமம் 72,000 போடுவாங்க. நம்ம 72,000 போட்டால் எல்லாருக்கும் அப்ளை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்கூலோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் எந்த ஸ்கூலில் படிச்சாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து 10th mark sheet, 12th roll number, இப்போ எக்ஸாம் நம்பர் வச்சுருப்பீங்கல்ல, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த ரோல் நம்பர். நெக்ஸ்ட் வந்து 12th mark sheet, இந்த எல்லாமே தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் கண்டிப்பாக வேணும். எக்ஸ் சர்வீஸ் மேனோட பசங்களோ பொண்ணோ ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் வேணும். நெக்ஸ்ட் வந்து டிசபிலிட்டி பர்சன், டிசபிலிட்டி பர்சனாக ஊனமுற்றோர் சொல்லுவாங்கள்ல அவங்க. Next sports quota, national cabinet கிராப்ஸ்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த டாக்குமெண்ட்ஸ் வச்சு நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அவங்க வந்து கவுன்சிலிங் ஒரு டேட் கொடுப்பாங்க. 25th அன்றைக்கி டேட் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஒரு 10, ஓகேங்களா, 10, ஆமாம், 10/6/2024 வந்து நமக்கு கவுன்சிலிங் டேட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மந்த் 30க்குள்ளேயே நமக்கு கவுன்சிலிங் டேட் முடிஞ்சிடும். அந்த டேட்லேயே பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் டேட், ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண மார்க்கில் எல்லாமே வந்து first round interview, second mark எடுத்தவங்க எல்லாம் வந்து செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூ, அப்படி 2 டைப்ஸ் ஆஃப் இன்டர்வியூ வந்து பிரித்து வச்சிருக்காங்க. அதில் நமக்கு எந்த காலேஜ் வேணுமோ அந்த காலேஜ் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும். அதேமாதிரி அதுக்கு எங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணாலும் அதோட ஐடி பாஸ்வேர்ட் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ எங்கே இருந்தாலும் நம்மளாம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. அதனால் ஐடி பாஸ்வேர்ட் கம்பல்சரி. எந்த நெட் சென்டரில் அப்ளை பண்ணாலும் அதோட லாகின் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்ட் கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக அது தேவைப்படும். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.